தமிழ்நாடு அரசின் மாநில கல்விக் கொள்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அறுநூற்று ஐம்பது பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையில் தொடக்க நிலை முதல் பல்கலைக்கழக நிலை வரை தமிழ் வழி கல்வி, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவது உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.
மாநில கல்விக் கொள்கை அறிக்கை உயர்கல்வி, பள்ளிக்கல்வி என தனித்தனி துறையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் முதற்கட்டமாக பள்ளிக்கல்விக்கான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. பள்ளிக்கல்வியில் தமிழை முதல் மொழியாக நிலைநிறுத்துவது அவசியம். தொடக்க நிலை முதல் பல்கலைக்கழக நிலை வரை தமிழ் வழி கல்வியை வழங்குதல் அவசியம். தமிழ்நாட்டில் தமிழ், ஆங்கிலம் இருமொழிக் கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் இருக்கக்கூடாது. கல்வி மாநில பட்டியலில் வர வேண்டும். நீட் தேர்வு இருக்கக்கூடாது. நீட் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கும் நடுவங்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்கள் விளம்பரப்படுத்துவதை தடை செய்ய வேண்டும். கல்லூரி சேர்க்கையின் போது பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களுடன் பதினோராம் வகுப்பு மதிப்பெண்களும் இடம்பெற வேண்டும். சிபிஎஸ்இ, சுயநிதி பொறியியல் கல்லூரிகள் ஆகியவற்றுக்கான கட்டணங்களை சீரமைப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். ஸ்போக்கன் இங்கிலீஷ் தவிர ஸ்போக்கன் தமிழ் மீது முதன்மையாக கவனம் செலுத்த வேண்டும். ஐந்து வயது நிறைவடைந்தவர்கள் ஒன்றாம் வகுப்பில் சேரலாம். தமிழ் பல்கலைக்கழகத்தை பன்னாட்டு தரத்திற்கு உயர்த்த வேண்டும். தமிழ்ச்சங்கம் நடத்தும் கல்லூரிகள் தமிழ் ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி வளர்ச்சிக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். கிராமப்புற மற்றும் பழங்குடியினர் பகுதிகளில் உள்ள குழந்தைகளுக்கு அதிக விளையாட்டு வசதிகள் மற்றும் முறையான பயிற்சி, விளையாட்டு மைதானங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் வழங்கப்பட வேண்டும். பெற்றோர்கள் இருவரையும் இழந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். போதைப்பொருள் பயன்பாட்டை ஒழிக்க ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஆட்சியர் தலைமையில் ஒரு மனநல ஆலோசகர், ஒரு சுகாதார அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரி மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் ஆகியோரை கொண்ட தனி குழு அமைக்கலாம். தனியார் நிர்வாகங்களால் நடத்தப்படும் விளையாட்டுப் பள்ளிகள், முன் தொடக்கப் பள்ளிகள், நர்சரிகள், மழலையர் பள்ளி போன்றவற்றின் செயல்பாட்டை கண்காணிப்பதற்காக ஒரு விரிவான ஒழுங்குமுறை உருவாக்கப்படும் என்பது உட்பட பல்வேறு அம்சங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன.